நல்ல நண்பனுக்குங்கிற அடையாளம் முதலாவது, அவன் அவனுக்கு அவனுக்கு இருக்கக்கூடிய நலவுகள் அவன் சொல்றதை விட அவன் தப்பு செஞ்சா சொல்லி காட்டுவான். நீ தப்பு செய்கிற திருத்திக்குன்னு சொல்லுவான். உங்களை ஒருத்தர் புகழ்ந்துகிட்டே இருக்கிறான்னா அவன் உண்மையான நண்பன் இல்லை. உங்க தவற சொல்றவன் மட்டும்தான் உங்களுடைய உண்மையான நண்பன். அவனை நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதான் உங்கள் வாழ்க்கைக்கு அடுத்த உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நீ என்ன பண்ணாலும் நல்லதாண்டா பண்ற, நல்லதாண்டா பண்ற மச்சான், நீ நீ உன்ன மாதிரி இருக்குமா, நீ தாண்டா, உன்னை தவிர யாரான்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான்ல, அவன் உங்க நல்ல நண்பன் இல்லை. தப்பு செய்யும்போது தப்பான பாதையில் போற, இது தப்பு, இதை விடு அப்படின்னு சொல்லுவான்ல, அவனை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ரெண்டாவது, இன்பமான நேரத்தில் எல்லாமே இருக்கும்போது உங்களோட இருக்கிறவனை விட நீங்கள் நஷ்டத்திலையும் கஷ்டத்திலையும் பிரச்சனைகள்லையும் இருள்லையும் இருக்கும்போது நான் இருக்க வா, உன் காரியத்தை நான் லேசாக்கிற வான்னு சொல்லி உங்களுக்கு கரம் கொடுக்குறான்ல, அந்த நண்பனை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது ரொம்ப கஷ்டம். அல்லாட்ட கேளுங்க, ரப்புட்ட கேளுங்க, அல்லாஹ் எப்படி ஒரு நண்பனை கொடிய அல்லான்னு சொல்லி அல்லாஹ்.